Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. மலேசியா. முட்டி மோதி கொண்டிருக்கிறார்கள் என்றெண்ணிய யாஷ் பல்லவி ஜோடியோ முயங்களில் முழு மூச்சாய் இருக்க, கதை தெரியாத ஊர்மியோ முட்டு கொடுக்க கிளம்பி வந்து சேர்ந்திருந்தாள் மலேசியா. நாட்டின் தலைநகரில் காதல் கொண்ட ஜி எம் சாரின் வீட்டை தேடி அலைந்தவள் ஆளில்லா மனை கண்டு மனமுடைந்து போனாள். சரி, போனால் போகட்டும் என்று அக்கம் பக்கம் விசாரணை நடத்தியவள் இறுதியாய் அறிந்து கொண்டாள் மொத்த குடும்பமும் கெடா மாநில பக்கமாய் பொட்டி கட்டியிருப்பதை. நல்ல வேளை ஒல்லி பெல்லி பென்சில்காரி கேள்வியை மொட்டையாய் கேட்க பதிலும் அவளுக்கு பட்டும் படாமலேயே கிடைத்தது சுற்றத்தாரிடமிருந்து. ஆகவே தென்னங்கீற்றவள் அறியவில்லை தேடி வந்தவர்கள் புலம் பெயர்ந்திருப்பது பெண்ணெடுத்தவர்கள் வீட்டுக்கென்று. இது தெரியா எலும்பு துண்டவள் பறந்தாள் விமானம் மூலமாக கோலாலம்பூரிலிருந்து நாட்டின் சரித்திர மாநிலமான கடாரம் என்று அழைக்கப்படும் கெடாவிற்கு. அங்கு போய் சேர்ந்தவள் இம்முறை எங்கும் அலைந்திடாமல் நேராய் பயணித்து அடைந்தாள் கொல்லுவின் வீட்டை. மிஸ்டர் கணபதி என்றபடி முன்வாசல் கேட்டையெல்லாம் தாண்டி கதவின் முன் வந்து நின்றிருந்தாள் ஊர்மிளா. கணபதி அங்கிள் ஹலோ என்றவளோ தலையை த்ரீ சிக்ஸ்டி பாகைக்கு சுற்றவிட்டு மீண்டும் குரல் எழுப்பினாள். யாராவது இருக்கீங்களா கணபதி அங்கிள் என்ற மெழுகுவர்த்தி எழும்பியோ யாஷின் டேடி பெயரை மறுபடியும் ஏலம் போட, ஆ வாங்க வாங்க என்றவாறு அவளை வாய் நிறைய உள்ளே அழைத்தார் பல்லவியின் டேடி நந்தன். கணபதி அங்கிள் என்று மீண்டும் ஊர்மி டபுள் கன்ஃபார்ம் செய்திட, ஆமாமா இந்த வீடுதான், வாங்க வாங்க உள்ள வாங்க என்று அழைத்து முன்னே செல்ல அவரை பின்தொடர்ந்தால் டிராவலிங் பேக்கை இழுத்து கொண்டே ஊர்மி. உட்காருமா உட்காரு, கூட யாரும் வரல, தனியாவா வந்த? வயசு பொண்ணு இப்படி தனியா வரலாமா? பல்லவியின் அப்பா அக்கறையான பாசத்தை பொழிய, ஒரு பிரச்சனையும் இல்லை அங்கிள், நான் ரொம்ப தைரியமான பொண்ணு அங்கிள், எதுவா இருந்தாலும் சமாளிச்சிடுவேன், உங்க பையனையே சமாளிச்சிட்டேன் என்றால் நாசூக்காய் வெண்பற்கள் தெரிய. ஓ ஓ சரிம்மா சரிம்மா என்றார் நந்தன் யாரோ ஒரு மூணாவது மனுஷனை பற்றி ஊர்மி பேசுவதைப் போல. ஓ சாரி அங்கிள், நான் யாருன்னு இன்னும் சொல்லவே இல்லை அங்கிள். என் பேர் ஊர்மிளா, நான் லண்டன்ல இருந்து வந்திருக்கேன். பிறந்தது வளர்ந்தது எல்லாமே லண்டன் தான். ஆனா இப்போ என்னை திருட ஒருத்தரை தேடி வந்திருக்கேன் என்றால் காதல் மயக்கத்தில் கொசு அவள். ஆனால் இதற்குமே சேம் ரியாக்ஷன் மற்றும் டைலாக்ஸ் தான் யாஷின் மாமனாரிடமிருந்து. ஆ சரிம்மா சரிம்மா, குடிக்க என்ன வேணும்னு சொல்லிடுமா அங்கிள், இதோ வந்துடுறேன் என்றவரோ பனிப்பெண்ணை கொசுவிடம் கோர்த்துவிட்டு எஸ்கேப் ஆகினார் கொஞ்ச நேரத்திற்கு. ஒன் பீட்ரூட் ஜூஸ் என்று கால் மேல் கால் போட்டிருந்த ஊர்மி வேண்டியதை சொல்ல, நோ மேடம் என்றாள் பனிப்பெண். No okay, ஆ carrot juice please என்ற சலிப்போடு கேட்டாள் ஊர்மி. இருக்கும் நாலு நல்லி எலும்பை கொண்டு உடலை லெஃப்ட் ரைட் ஆட்டி. காட் மேடம் காட் என்ற இந்தோனேஷியா பெண்ணோ மினிக்கு கேட்டதை கொண்டு வர அங்கிருந்து நகர்ந்தாள். வெண்டைக்காயைப் போல வெடவெடவென்றிருந்த கன்னியோ அப்பெரிய வீட்டை உட்கார்ந்த இடத்திலிருந்தே நோட்டமிட்டாள். மேடம் என்றழைத்து நீட்டினாள் வேலைக்கார பெண் ஜூஸை ஊர்மிளாவிடம். Madam come to see big sir or small sir என்றவள் சிரித்த முகமாய் வினவ, யாஷ் என்ற ஊர்மியோ போனில் காதலிக்கும் கண்ணாளனின் முகத்தை காட்டிட, oh small sir, madam sir friend என்று பணிப்பின் தலையாட்ட, yes now friend later wife என்ற புல்லாங்குழல் சைஸ்காரியோ கையிலிருந்த செம்மங்கி குளிர்பானத்தை குடித்திட ஆரம்பித்தாள். Wife you no madam no என்று சிரித்தால் தெரிந்த ஆங்கிலத்தில் பேசிய வேலைக்காரி. நல்ல வேளை கொசு குழாயை திறக்கும் முன் வந்து சேர்ந்திருந்தார் நந்தன் வரவேற்பறைக்கு. சொல்லுமா, என்ன பண்ணா உனக்கு சௌகரியமா இருக்கும்? நந்தன் என்னவோ பொதுவாகத்தான் கேட்டார். ஆனால் பிரெஞ்சு ஃப்ரைட் ரைஸ் காரியோ என்னவோ பல்லவி அப்பா வெற்றிலையில் மை போட்டு விடயத்தை கண்டறிந்தது போல ரியாக்ட் செய்தாள். Thank you so much uncle, நீங்களே இப்படி வெளிப்படையாக கேட்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இதில் என்னமா இருக்கு, நாலு பேர் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா சட்டுப்புட்டுன்னு செய்ய வேண்டியதை செஞ்சுதானே ஆகணும். ஆமா அங்கிள், கண்டிப்பா. ஆனால் நாலு பேர் இல்லை அங்கிள், மூணு பேர் என்றவளோ எழுந்து நடக்கத் தொடங்கினாள். அதுவரை சிரித்திருந்த நந்தனின் முகமோ இப்போது கோணியது. கண்களை உருட்டு உருட்டென உருட்டினார் பெரியவர் அவர். வத்தல் மிளகாய்க்காரி வாயால் உருட்டப் போவதை அறியாமல். இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.